ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். குட்டி மினி வில்லேஜ்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து இன்றைக்கு வந்து நண்டு சுப்பு வச்சுருக்கேன். அந்த நண்டு சுப்பில் எப்படின்னு சொன்னால் வந்து இறால் போட்டிருக்கு. நல்ல சூப்பரான நண்டு வந்து தட்டி போட்டிருக்கு. சூப்பரான அருமையான நண்டு குழம்பு வச்சுருக்கேன். சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லா சரியாக இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு குடிச்சு பாருங்கள். நல்லா கருவேப்பிலை, நல்லா காரசாரமாக மிளகு எல்லாம் போட்டு நல்லா நண்டு சுப்பு இறால்லாம் பாருங்கள். பெரிய பெரிய இறால் போட்டு வச்சுருக்கேன். சரியா, நல்லா அருமையான ஒரு சுப்பு. சரியா, பிடிச்சவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரியா, இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பிள்ளைகள் கூட விரும்பி கேட்டு சாப்பிடுவாங்க, சூப் குடிப்பாங்க. சரியா, இதில் சோத்தில் கூட ஊற்றி சாப்பிடலாம். சரியா, அருமையான ஒரு நண்டு சூப் ரெடி மக்களே. ஓகே, பாருங்கள், வேறு லெவல். இந்த நண்டு காலம் தட்டி போட்டு எப்படி இருக்குன்னு தெரியுமா? நான் வேறு லெவல் மக்களே. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சரியா மக்களே, சூடு குடிக்க முடியாமல் இருக்குது. சூடு அது ஆறுனது பிறகு தான் குடிக்கணும். நண்டு குழம்பு, நண்டு சுப்பு. அதுக்கு அங்கிட்டு வந்து நாங்கள் வந்து தெப்பிலி மீன்னு சொல்லுவாங்க ஸ்ரீலங்காவில், தெப்பிலி மீன் குழம்பு வச்சுருக்கோம். சரியா, அதுவும் அருமையாக சூப்பராக இருக்கும். அவங்கள கொத்த கொத்த கொத்தன்னு நாங்களும் கொதிச்சிட்டு இருக்குது சுப்பு மீன் குழம்பு. ஓகே.